பாக்யாவோட ஹோட்டலுக்கு வந்த புது பிரச்சனை, வேலையில சேர்ந்த இனியா, தனிமையில் இருக்கிற ஈஸ்வரி, கோபி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஆகாஷை பார்த்து இனி பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாக்யா கிட்ட இனியா சத்தியம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் ஆகாஷ் எக்ஸாம் எழுத போறாரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட இனியா ஆகாஷுக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்க. அதனால எழில் கிட்ட ஃபோன் வாங்கி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இனியா ஃபோன் கேட்டாங்க. இந்த எழில் என்னதான் நல்லவராக இருந்தாலும் இனியா கேட்ட ஃபோனை கொடுத்திருந்து பேச வச்சிருந்தாலே போதும். அதை விட்டுட்டு பாக்யா மாதிரி ஓவரா இனியாவை டைரக்டாவே ஆகாஷோட வீட்டுக்கே கூட்டிட்டு போய் வாழ்த்துக்கள் சொல்ல வச்சுட்டு வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துட்டாரு. தேவையில்லாத விஷயம் தான் இது. அதனால தான் செல்வியினுடைய வீட்டுக்காரர் இனியாவை பத்தி தப்பா கோபியன் ஈஸ்வரி கிட்ட பேசி சண்டை போட்டிருக்கிறாரு. இதனால கோவத்துல இருந்த கோபியன் ஈஸ்வரி வீட்டுக்கு வந்த இனியா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இனியா தான் செஞ்சதுல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் பாக்யா அண்ட் எழில் கோபி கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி இதுக்கு மேலேயே நாம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபியை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க போகும்போது எந்த பிள்ளையுமே தடுக்கலை. ரொம்ப சந்தோஷமா போங்க அப்படிங்கிற நினைப்புல தான் எல்லாருமே ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அடுத்ததா இனியாவுக்கு பத்திரிகையில வேலை கிடைச்சு அதை கோபி அண்ட் ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு போறாங்க. ஆனாலும் எவ்வளோ பேர் இருந்தாலும் கடைசியில தனிமை தான் நிரந்தரம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபி அண்ட் ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. இவங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அடுத்ததா பாக்கியாவினுடைய ஹோட்டலுக்கு புதுசாக பிரச்சனை வர, அதாவது இப்போ வச்சிருக்கிற ஹோட்டலில் வேற ஒருத்தர் ஏற்கனவே அந்த ஹோட்டல் உரிமையை வச்சிருக்கிறதுக்கு உண்டான லைசன்ஸ் அவர் வாங்கியிருக்கிறதா ஹோட்டலுக்கு வந்து பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்ணுறாரு. இந்த பிரச்சனையை வச்சு இன்னும் கொஞ்ச நாள் பாக்கியலட்சுமி கதை ஓடும். ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.